இந்திரனும் ஆலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனே வந்தருளி எந்திரமும் ஆட்கொண்டு தோட்கொண்ட நீற்றானாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் வந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலானந்தம் பாடுதுங்கானம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனும் இந்திரனும் கான் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலை அளித்திட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்த அமுதின் தெளிவின் போலி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கானம்மானாய். வான் வந்த வார்கழலே பாடுதுங்கானம்மானாய். திருச்சிற்றம்பலம்.